New Filmalaya நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள்.
அந்த காலத்தில் ப்ரொடியூசருங்கெல்லாம் சேவ் பண்ணி வைக்கலை. ஆனால் இந்த காலத்துலேயும் அப்படியே அது ப்ரொடியூசர் நிலைமை அப்படியே தானே.
சார், ப்ரொடியூசர் நிலைமை இந்த காலத்துது வேறு சார். ப்ரொடியூசர் இப்போது நான் ஒரு படம் எடுக்கிறேன், இப்போல்லாம் வந்து 4 கோடி 5 கோடி மினிமம் 10 கோடிக்கு தான் சாதாரணமாக ஆர்டிஸ்டே இல்லாமல் சாதாரணமாக ஒரு செலவு எடுக்கணும்னா ஒரு 3-4 கோடி ரூபா படம் எடுக்கிறேன். அந்த படம் எனக்கு 30 கோடி ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 30 கோடி வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஆர்டிஸ்ட்டை போய் படம் எடுக்கிறேன். அந்த 30 கோடிக்கு 40 கோடின்னு நான் 35 கோடி ரூபா ரிஸ்க் எடுக்கிறேன். ரிஸ்க் எடுக்கும்போது அந்த படம் வந்து என்ன பண்ணுறது, 4-5 கோடிக்கு தான் கலெக்ட் ஆகுது, 20 கோடிக்கு டிஃபிசிட் வந்துடுது. அப்போ இந்த 20 கோடி நான் கையை விட்டு கொடுக்கணும். அதனால் மறுபடியும் படம் எடுக்க முடியாது, சொத்தை விற்க வேண்டியிருக்கு, எல்லாத்தையும் விற்றுட்டு வெளில வர வேண்டியிருக்கு. இதுதான் என்னுடைய நிலைமை. நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு அதை முன்னெல்லாம் அப்படி கிடையாது. அப்போ எங்கள் காலத்தில் எங்கள் அப்பா ஆரம்பித்த காலத்துல, எங்கள் காலமே இருக்கலாம் காலத்துலேயே நாங்கள் வந்து படம் ஆரம்பிக்கும்போது ஒரு அட்வான்ஸ் ஒரு ஆர்டிஸ்ட் கொடுப்போம்.
உங்கள் காலம் சொல்லுங்கள்.
ரஜினிகாந்துக்கு ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுப்போம். உடனே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து அவங்க பணம் கொடுத்துருவாங்க. அதை வச்சு ஃபஸ்ட்டு ஷெட்யூல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் செகண்ட் ஷெட்யூலுக்கு இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி அது கொடுப்போம். தேர்ட் ஷெட்யூலுக்கு பண்ணிவிட்டு பிரிண்ட்டை கொடுப்போம். ஸோ அதனால் எங்களோட வியாபாரம் தனி அதுன்னு. இப்போ என்னென்னா ஸ்க்ராட்ச் முதல்லேருந்து கடைசி வரையில் படத்தை எடுத்துட்டு பப்ளிசிட்டி நீ பண்ணிவிட்டு தியேட்டருக்கு கிடைக்கலனா தியேட்டரையும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் கொண்டு போய் பண்ண உடனே யாராவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இப்போ இவன் வராரா, இப்போ என்ன சன் டிவி மாதிரி சேட்டலைட் வராங்களா இல்லை ஓடிடி வராங்களா என்னங்கிறது அவங்கள்ட்ட போய் கேட்டுட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க. ரிலீஸ் பண்ணும்போது அது ஓரளவு ஜனங்க மத்தியில் ரீச் ஆச்சுன்னா நீங்கள் டாப்பு, ரீச் ஆகலைன்னா வெளியில். ஸோ இது வந்து ப்ரொடியூசர் ஒரு ஒரு நிலையான ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இதில் இப்போ ஆஸ் it is கொஞ்சம் ஓரளவு ஒரு 10 வருஷமாக சக்சீட் ஆனது வந்து ஏஜிஎஸ் தான். அகோரம் தான் பண்ணிகிட்ருக்கார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.